ஒவ்வொரு தடவையுமே வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்த புதுமையா அறிமுகப்படுத்துவோம். ஃப்ரீசர் பாக்ஸ்ல இப்படி ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் இருக்குமா அப்படின்னு மூக்குல விரல் வச்சு பாக்குற அளவுக்கு ஒரு புதுமையான ஒரு ஃப்ரீசர் பாக்ஸை வடிவமைச்சு உருவாக்கி கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது சரி இதோட அட்வான்டேஜா உள்ள ஒரு அதிக வோல்டேஜ் உள்ள ஒரு கம்ப்ரஸரை வந்து புதுசா நம்ம அந்த பாக்ஸ்ல வந்து வச்சிருக்கிறோம். இதுல வந்து புதுசா ஒரு ஆடியோ சிஸ்டம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இறந்தவங்க வந்து சிலவங்க வந்து சாங்கு கேட்பாங்க. என்ன கேட்பாங்க அப்படின்னா அந்த இறுதி கடமையை செய்யும் போது அந்த கிறிஸ்தவ பாடல்கள் கேட்பாங்க. அது மாதிரி இப்போ சாங்குமே நம்மள்ட்ட இருக்குது. நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால புதுசா சரி ஒரு புதுமையா இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு LED TV ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இருந்தாலுமே ஒரே நேரத்துல முகத்தை பார்க்க முடியும்.